AARYA VISION நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்று காண இருப்பது சம்பூர்ண ராமாயணம் எனும் ஒரு சிறு பதிவைத்தான். வாங்க பார்க்கலாம். ayodhya யின் அரசன் தசரதனுக்கு 3 மனைவிகள் மற்றும் ராமர், லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருக்னன் என 4 மகன்கள் உள்ளனர். ராமர் ஒரு சிறந்த மகனாக அவரது சகோதரர்களுடன் வளர்கிறார். அவர் வயதுக்கு வந்ததும் அருகில் உள்ள ராஜ்யத்தின் இளவரசியான சீதாவை மணக்கிறார். இருப்பினும் பரதனின் தாய் கைகேயி ராமன் பட்டத்து இளவரசனாவதை விரும்பவில்லை. அவள் தசரதன் தனக்கு கொடுக்க வேண்டிய வரத்தில் ராமனை 14 ஆண்டுகள் வனவாசம் செய்யுமாறும் அதற்கு பதிலாக தன் மகன் பரதனை பட்டத்து இளவரசனாக்குமாறும் கேட்கிறாள். வரம் கொடுத்த தசரதனுக்கு வேறு வழியில்லை. ராமன் வனவாசம் செல்லத் தயாராகிறான். இருப்பினும் சீதையும் லக்ஷ்மணனும் அவனது பக்கமிருந்து அவனை பின்தொடர்ந்து காட்டுக்குள் சென்றார்கள். காட்டில் இருக்கும்போது சூர்பனகா என்ற பெண் ராட்சசி அரக்கி ராமனைக் கண்டு மயங்கி சீதையைக் கொல்ல முயன்றபோது லட்சுமணனால் காயமடைகிறாள். அவள் தன் இளைய சகோதரன் கரனிடம் ஓடிப்போய் அவனை பழிவாங்கும்படி கேட்கிறாள். இருப்பினும் கரன் மற்றும் அவனது படைகள் ராமர் மற்றும் லக்ஷ்மணரால் தோற்கடிக்கப்படுகின்றனர். மேலும் அவர்களின் முழு படையிலும் ஒரு உறுப்பினர் மட்டுமே உயிர் பிழைக்கிறார். இந்த உயிர் பிழைத்த சிப்பாய் லங்கா தீவு அரண்மனைக்கு தப்பிச் சென்று சூர்பனகாவின் சகோதரன் வலிமைமிக்க மன்னன் ராவணனிடம் பழிவாங்கும்படி கெஞ்சுகிறான். சீதையின் அழகை கேள்விப்பட்ட ராவணன் அவளை கடத்த முடிவு செய்கிறான். தந்திரம் மற்றும் மந்திரத்தை பயன்படுத்தி கவர்ந்து அவளை கடத்தி அவளை இலங்கைக்கு அழைத்துச் செல்கிறார். ராவணன் சீதையை கடத்திச் செல்லும் வழியில் ஜடாயுவை கொன்றான். ராமனும் லட்சுமணனும் சீதையை தேடி வெகு தூரம் பயணித்தனர். ஆனால் பலனில்லை. இறுதியாக அவருக்கு உதவுவதாக உறுதியளிக்கும் வானர அல்லது குரங்கு மனிதர்களின் குழுவை அவர்கள் சந்திக்கிறார்கள். வானரர்களின் வலிமைமிக்க வீரர்களில் ஒருவரான அனுமன் ராமரின் தீவிர பக்தராக மாறுகிறார். வானரர்கள் சீதையின் தடயங்களைத் தேடி அவள் இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதைக் கண்டனர். அனுமன் இலங்கைக்கு பறந்து சென்று அவள் அங்கு சிறை வைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்கிறான். அவர் சீதாவை தொடர்பு கொண்டு ராமர் இருக்கும் இடத்தை அவளுக்கு தெரிவிக்கிறார். ராமர் தங்களை மீட்பதற்கு திரும்பி வருவார் என்று உறுதியளித்தார். அனுமன் அரண்மனையிலிருந்து வெளியே வருவதற்கு முன் லங்கா நகரம் முழுவதையும் தீக்கிரையாக்குகிறார். ராமர், லக்ஷ்மணன் மற்றும் வானர் கூட்டம் india வின் முனையிலிருந்து இலங்கை வரை ஒரு தரைப்பாதையை உருவாக்குகின்றன.
அவர்கள் இலங்கைக்குச் செல்கிறார்கள். அங்கு படைகளுக்கு இடையே ஒரு காவியப் போர் நடைபெறுகிறது. இறுதியாக ராவணன் ராமனால் கொல்லப்பட சீதை விடுவிக்கப்படுகிறாள். அவர்கள் அயோத்திக்கு திரும்புகிறார்கள். அங்கு பரதன் கிரீடத்தை ராமரிடம் திருப்பிக் கொடுக்கிறார். நேயர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.